Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த இந்த புதிய நாளிலே புதிய வசனத்தோடு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் நம்முடைய பிள்ளைகளை புதிய ஆசீர்வாதத்தினால் நிரப்பி கொண்டிருக்கிறார். அவருடைய புதிய வார்த்தைகளை அனுப்பி தன்னை அவருடைய தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அந்த நாளில் உங்களுக்கு ஒரு வார்த்தையை நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ஏசாயா ஏசாவின் புஸ்தகம், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. கீழ்ப்பகுதியில, ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவிலே நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடு நோக்கி பார்ப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, அதுக்கு ஆண்டவர் பாருங்க இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, எதுக்கு நான் யாரை அக்செப்ட் பண்ணுவேன், யார் எனக்கு பிரியமா இருப்ப, யாரை நான் பார்ப்பேன் என்று சொன்னா வசனத்துக்கு நடுங்க. அப்போ வசனத்துக்கு நடுங்காதவங்க, அதுக்கு முந்தின வசனத்தை படிக்கும்போது வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்றார். பாருங்க, இதே வசனத்தை மறுபடியும் ஆஹ் புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலர் நடபடியில ஏழாம் அதிகாரம் வசனத்தில் அங்கே அங்கே ஸ்தேவான் இந்த வசனத்தை சொல்லுகிறார். சொல்லி இப்படி சொல்லியிருக்கிறான்னு சொல்றார். அப்படின்னா இங்கே ஒரு ரெண்டு குரூப்பு காணப்படுகிறது. ஒண்ணு என்னன்னா, நான் ஆலயத்தை கட்டியிருக்கிறேன், நான் உயரமான ஆலயத்தை கட்டியிருக்கிறேன். ஓ, நான் பாருங்க ஆலயத்தை குறித்த பெருமை பாருங்க. சாலமோன் கட்டின ஆலயத்தை குறித்த பெருமைகள் அவளுக்கு இருந்தது. சாலமோன் ஒரு ஆலயத்தை கட்டினான். அந்த ஆலயம் பயங்கரமான தங்கத்திலே கட்டப்பட்ட ஆலயம், அதுல பெருமையா இருந்தது. அந்த ஆலயத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுவாரு, அவர் இங்க இருக்கிறதுனால எந்த எதிரியும் வந்து எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சு அவங்க இஷ்டம் போல இருக்க ஆரம்பிச்சாங்க. அதனால நடந்தது என்ன தெரியுமா? அவள் பாவத்தை மேல பாவம் செய்து கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியாம எல்லா விக்கிர ஆராதனைகளும் மற்ற மற்ற விதமான ஸ்பிரிட்டுகள் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வர ஆரம்பித்தார்கள். எல்லா விதமான உலகத்தின் ஆவிகள் வர ஆரம்பித்த பொழுது அவர்கள் அதுக்கு அடங்கி நடந்த பொழுது கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். யார்கிட்ட? நெபுகாத்நேச்சங்கிட்ட. நெபுகாத்நேச்சன் என்ன பண்ணான்னு தெரியுமா? அந்த சாலமோன் கட்டின ஆலயத்தை அப்படியே பீஸ் பீஸ் பண்ணிட்டான். எல்லாத்தையும் தரை மட்டமாக்கி தங்கமெல்லாம் தீ வச்சு கொளுத்தினான். தங்கமெல்லாம் உருகி தரைக்குள்ள அங்கேயும் தோண்டி எடுத்துட்டு போயிட்டான். சோத்திரம் ஆலயம். அதனால அவன் சொல்றாரு, நீங்கள் பாருங்க எப்படிப்பட்ட ஆலயம், இந்த ஆலயத்தை வச்சு பெருமைப்படுறீங்க. ஏன்னா ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர் தெரியுமா? அவர் வானத்துல உட்கார்ந்து கால் நீட்டான்னா பூமி பாதப்படியா. அவ்வளோ பெரிய ஆண்டவருக்கு எவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டுவீங்க. இன்னைக்கு நம்ம போட்டி போட்டுக்கொண்டு நம்ம ஆட்கள்லாம் அந்த ஆலயம் பெருசு, எங்க ஆலயம் பெருசு, எங்க ஆலயத்துல கர்த்தர் இறங்குவார், அப்படியே இறங்கிடுவாரு அப்படியெல்லாம் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அருமையான ஆலயத்தை முக்கியப்படுத்தவில்லை, ஆண்டவரை முக்கியப்படுத்துங்க. அப்படியானால் ஆண்டவர் எங்கே வாசம் பண்ண, நீ கட்டின ஆலயத்துல, நான் கட்டின ஆலயத்துல, நாம் கட்டின ஆலயத்துல ஆண்டவர் வாசம் பண்ணுகிறது இல்லை. அவர் வாசம் பண்ற இடமே தெரியுமா? நீங்களே தேவனுடைய ஆலயம்னு பின்னால சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதே சமயத்துல இந்த வசனங்களை வாசிக்கும் போது நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனை நோக்கி பார்ப்பேன். பாருங்க, இதெல்லாம் நீ ஆலயத்தை கட்டிட்ட, எல்லாம் பண்ணிட்டு அவனை பார்ப்பேன்னு, அவங்களோட வசனத்தை உன் ஜெபத்தை கேட்பேன்னு சொல்லல. என் பாருங்க, ஆவியில நொறுங்குண்டு பாருங்க, கீழ் படிக்கிறோம் உண்டு, என் வசனத்துக்கு, ஆண்டவருடைய வசனத்துக்கு நடுங்கி கீழ்ப்படுகிறவனை நோக்கி பார்த்து ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு அதிகாலை வேளையில அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா நீங்க மற்ற காரியங்களை குறித்து பெருமைப்படாதபடிக்கு கர்த்தர் கட்டின அந்த அந்த கர்த்தருக்காக நடுங்கி, வசனத்துக்கு நடுங்கி நொறுங்குண்டு, ஆண்டவரே நான் பாவி, நான் தவறு செய்கிறேன் ஒப்பு கொடுத்து எப்பொழுது வருகிறீர்களோ அவரை தான் நோக்கி பார்த்து ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பாருங்க. நாம இன்னைக்கு பெருமைப்பட்டு கொண்டு இருக்கிற காரியம் அதிகம் இருக்கும். நான் அப்படி செய்தேன், ஆலயத்துக்கு இது பண்ணினேன், ஆலயத்துக்கு அதை பண்ணினேன், அதை வாங்கி கொடுத்தேன், இதை வாங்கி கொடுத்தேன், எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன், ஓ எங்க ஆலயத்துலதான் ஆண்டவர் இருக்கிறான்னு சொல்லி பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த ஆலயத்தில் அவர் இருப்பதில்லை. மனிதன் கையினால் கட்டப்பட்ட ஆலயங்களிலே வாசமா இருப்பது இல்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனாலே இந்த அருமையான கால வேளையிலே நீங்கள் வசனத்துக்கு நடுங்கிறீங்களா? வாயில நொறுங்குள்ள வசனத்தை நடுங்கினால் கர்த்தர் அதை பார்க்கிறார். இந்த கால வேளையில ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தருடைய வார்த்தை அது ஒரு நாளும் மாறாது. இன்னைக்கு நம்ம பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். பாச கீழே பார்த்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இஷ்டம் போல பலியிடுறாங்க, அதெல்லாம் எனக்கு அருவருப்பா இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, வசனத்தை கேட்காம நம்ம இஷ்டம் போல பண்ணிட்டு கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருப்பாருன்னு எப்படி இருப்பார்? அவர் நொறுங்குண்ட நறுங்குண்டமான ஆவியை நான் புறக்கணிக்க மாட்டேன் என்று சொல்றார். இன்னைக்கு நொறுங்குள்ள மனதோடு யார் வர்றாங்க? யார் தன்னை ஒப்பு கொடுத்து வராங்க? அவங்களுடைய ஜெபங்களை கேட்கிறார். அவனை தான் பாருங்க, அவனை தான் என்ன செய்யறாரா? நோக்கி பார்க்கிறார். தேவனுடைய கண்கள் யார் மேல் நோக்கமா இருக்கிறது? தேவனுடைய கண்கள் பரிசுத்த நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவங்க என்ன செய்யறாங்க நான் பார்த்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கும் அப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு நறுங்குண்ட நொறுங்குண்டதுமான ஆவியிலே ஒருவேளை உடைஞ்சு போய் வந்திருக்கீங்களா? கர்த்தர் இந்த காலைவெளியில உங்களை ஆசீர்வதிப்பார். ஆவியிலே வாழ்க்கையிலே ஒரு பிற ஒரு காரியமே என் வாழ்க்கை நடக்கல, என் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லை, ஓ நான் எதெல்லாமோ செஞ்சு பார்த்துட்டேன், ஒண்ணும் நடக்கல. நீங்கள் நான் பெருமைப்படும்படி எதெல்லாம் செஞ்சாலும் கர்த்தர் அதை பத்தி பெருமைப்பட மாட்டார். ஏனென்றால் அது அவருக்கு ஒரு பெரிய காரியம் அல்ல. அவர் விரும்புறது தான் உண்டாக்கின மனுஷன் தன்னுடைய இருதயம் உடைக்கப்பட்டு தன்னிடத்துல வரணும், தன்னுடைய வார்த்தையை கேட்கணும், கீழ்ப்படிந்து நடக்கணும். அதான் அவர் வேற என்ன விரும்புறார்? அவர் எல்லாம் படைத்ததெல்லாம் அவருடைய, அவருக்கு என்னத்தை கொடுக்க போறோம்? பணத்தையா, பொருளையா, ஓ ஆடு மாடுகள் எல்லாம் அவருடையது, அவருக்கு என்னத்தை கொடுப்போம்? ஆனா ஒன்னே ஒண்ணுதான், அவர் படைத்தவையில ஒன்னே ஒண்ணுதான், நம்ம இஷ்டம் போல இருக்கலாம். நம்மள இருதயம் சுய சித்தத்தோடு படைச்ச இருதயத்தை நம்ம சித்தப்படி அவருக்கு ஒப்பு கொடுத்து அவரை தேடணும்னு விரும்புகிறார். அதுதெல்லாம் இருக்குது. அதை மட்டும் விட்டுட்டு நம்ம இஷ்டப்படி நடந்துட்டு நீ எதை கொடுத்தாலும் கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறவரா இல்லை. அதான் கீழே வசனங்கள்லாம் வாசினா மாட்டை கொல்லுகிறவன் அதை பத்தி சொல்லப்படுறது, அதெல்லாம் வாசிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அதை நீங்க மறுபடியும் வாசித்து பாருங்க. கர்த்தர் விரும்புகிறது எது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். இந்த நாட்களில் இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற காரியம், அருமையானவர்களே, ஆசீர்வாதம் இல்லையா? பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த டிசம்பர் மாசத்துல அநேக தேவைகளோடு பிரச்சனைகளோடு ஒண்ணும் நடக்காம இருக்கிறதே என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்கள் அப்படி பாருங்க, நொறுங்குண்ட வசனம், நொறுங்குண்ட ஆவியோடு என் வசனத்துக்கு கீழ்ப்படிங்க, அப்பொழுது ஆவியில நொறுங்கட்டும். வசனத்தை கீழ்ப்படிங்க. உங்களை நோக்கி பார்த்து கர்த்தர் வருகிறார். உங்களை இந்த காரியங்களை செய்ய வருகிறார். இந்த நாட்களிலே, இந்த மாசத்திலே, இந்த நாளிலே உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் செய்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். வசனத்தை நடக்க ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே இந்த பிள்ளைகளுக்காக செபிக்கிறையா. நான் ஆவியிலே நொறுங்குண்டு உன் வசனத்தின் நடுங்கு நோக்கி பார்ப்பேன்னு சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசை யாரெல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி உண்மையாக கூப்பிடுகிறார்களோ, அவர்கள் நொறுங்குண்டு வருகிறார்களோ, அவர்களுடைய ஆண்டவரே ஆசீர்வாதம் உம்முடைய கரத்தில் இருக்கப்பா. நோக்கி பார்த்து ஆசீர்வதியும். அந்த குடும்பங்கள், பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த டிசம்பர் மாசத்திலே செய்ய வேண்டிய கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் வந்து கிடைக்க உதவி செய்யும். எல்லா பிள்ளைகளையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நாமத்தை மகிமைப்படுத்துறோம். சாட்சியாய் நிறுத்தும். இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். நாட்களிலும் கூட நீங்கள் நொறுங்குண்டு வசனத்தை நடங்குற நடங்கி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நோக்கி பார்ப்பார். தொடர்ந்து இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.